திருச்சிற்றம்பலம். சிவ பராக்கிரமம் அறுபத்தி மூணாவதாக இருப்பது இரத்த பிக்ஷாப்பிரதானத மூர்த்தி. இரத்த பிக்ஷாப்பிரதான மூர்த்தி. அதாவது சிவபெருமானுக்கும் ஐந்து தலை, பிரம்மாவுக்கும் ஐந்து தலை இருந்திருக்க முன்காலத்தில். பிரம்மா செருக்குற்று சிவபெருமானை பார்த்து சிரிச்சாராம். அதனால் அவருடைய நடு தலையை தன்னுடைய நகை தலை கிள்ளி எடுத்துடுறாரு வைரவ கடவுள். அதாவது சிவபெருமானின் ஒரு அவதாரம் வைரவ கடவுள். அப்படி உதரத்தை கிள்ளி எடுத்தால் அந்த தலை வந்து பைரவருடைய கையில் வந்து ஒட்டிக்கிறது. அப்போ சிவபெருமான் அவர்கிட்ட இந்த ஆணவம் அகந்தையோடு இருக்கக்கூடியவங்களுடைய ரத்தத்தை இதில் பலியா நீ ஏற்றுக்கொண்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு. அதே மாதிரி அவங்க பைரவர் கண தலைவர்களோட தவசிகள் இருக்கக்கூடிய இடம், அதாவது தவச்சாலைகள் வனங்களுக்கு போகிறாரு. அங்கே சூளப்படையால் குத்தி அந்த யார் யாருக்கெல்லாம் அந்த ஆணவத்தோடு இருக்காங்களோ அவங்களுடைய குருதியை அந்த கபாலத்தில் ஏற்று தேவர் உலகம் இப்படிலாம் போகிறாரு. போய் ஒவ்வொரு இடமா போய் செல்லும் பொழுது திருமால் இருக்கக்கூடிய அங்கே போகிறாரு. அங்கே போகும் பொழுது அவங்க வாசலில் சங்கு சக்கரத்தோட விஸ்வக்சேனன் அப்படின்னு ஒரு முதல் காவலன் இருக்கார். அவர் பைரவ பெருமானை பற்றி தெரிஞ்சுக்கிறாம ரொம்ப தடுத்ததுனால அவரை பைரவர் தன்னுடைய சூளத்தில் குத்தி ஏற்றுருவார். அடுத்து இங்கே பூமகள் நிலமகள் இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய பெருமாள் பன்னக சயனத்தில் படுத்திருக்கார். பாம்பனை மேலே படுத்திருக்கக்கூடிய அவர்கிட்ட போகும்பொழுது திருமால் வேகமாக எந்திரிச்சு இவரை வணங்கி என்ன காரணம் என்ன அப்படின்னு சொல்லி வந்த காரணம் என்னன்னு கேட்கும்போது நான் பழிக்கு வந்தோன்னு சொன்ன உடனே நாராயணன் தன்னை நகத்தினாலேயே தன்னோட நகத்தினால் நெற்றியில் ஒரு நரம்பை எடுத்து அந்த பிரம் அந்த பிரம கபாலத்தில் சோறும்படி விடுறாரு. அதிலிருந்து உதிரப்பெருக்கானது ஒரு ஆயிரம் வருடம் காலம் ஒழுகிட்டே இருக்குது. ஆனால் கபாலம் நிறையலை. திருமால் மயக்கம் அடைஞ்சு விழுந்துடுறாரு. கபாலத்தில் பாதி கூட நிரம்பாமல் இருக்குது. அப்போ அவன் மாதர்கள்லாம் பைரவரை வணங்கி நிற்க அவங்கள அஞ்சேல் அப்படின்னு சொல்லி பயப்படாமல் இருக்க சொல்லி வாசுதேவனை எழுப்பி விட்டுறாரு. அதாவது அவங்க இருக்க அந்த ஆணவம் அகந்தை அதை மட்டும்தான் அவர் எடுக்கிறாரு, அதை அவங்ககிட்ட இருந்து நீக்கிறாரு.
மற்றபடி அவங்களுக்கு எந்த உயிர் சேதம்லாம் எதுவும் ஏற்படுத்தலை. இப்படி பண்ணி வரும் பொழுது அவர் முந்தி மாதிரியே விஸ்வக்சேனனையும் எழுப்பி விடணும்னு சொல்லும்போது அதே மாதிரி சூலத்திலேருந்து விஸ்வக்சேனனை இறக்கி விடுத்து அவனுக்கும் எந்த ஒரு சேதாரம் இல்லாமல் பழையபடி அவருடைய பணியை செய்ய விட்டுறாரு. அதாவது இருமாப்படைந்த தேவர்கள் அவங்களுடைய இரத்தத்தை பலியேற்று அந்த அவங்களுடைய அகந்தையை அடக்கி வைத்ததால் சிவபெருமானுக்கு ரத்த பிச்சா பிரதான மூர்த்தி அப்படிங்கிற பேர். இதை பிரம்மாண்ட புராணம், சிவரகசியம், கந்த புராணம் இதிலெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. கந்த புராணத்தில் உந்தலை படுசோரி நீரை குத் நீரை குத்தி என்ன நகத்தினால் தன் நெற்றியில் பிளந்து சோரி தன்னை பொழிந்திட நம்பிரான் வென்றி சேரையனார் பெரும் சிரமீதின் நேர் நூறு நூறு என்று நூ கூறிடும் ஆண்டு செல்ல விளைந்து மாயன் விழுந்தனன். அப்படி நூறு நூறாயிரம், நூறு நூறுனா ஆயிரம் வருடங்கள் அந்த ரத்தம்லாம் விழுந்து சோறிட்டு அந்த கபாலத்தை பிரம்ம கபாலத்தில் விழுந்துக்கிட்டு இருந்ததுனால மாயன் மயங்கி விழுந்துடுறாரு அப்படின்னு சொல்லி கந்தபுராணம் சொல்லுது. திருச்சிற்றம்பலம்.